பண்ணு, ஆன் பண்ணு.
என்ன ஸ்நாக்ஸ் வேணும்? என்ன வேணும்?
புளிச்சாச்சு.
என்ன வேணும்?
பாயாசம்.
பாயாசம் வேணுமா? ஓகே, ஒரு 5 மினிட்ஸ் இது ரெடி பண்ணி எடுத்து வந்து தரேன். டன். பாப்பா வந்து சாப்பிட ஸ்நாக்ஸ் எதுனா கேட்டால், என்ன வேணும்னு கேட்டால் பாயாசம்னு சொல்லி சொன்னால். ஏன்னா அவளுக்கு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் பாயாசம் செய்யலாம் வாங்க. இது வந்து சேமியா நான் சின்ன பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். அதை நெய் ஊற்றி கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஏன்னா வறுத்து செஞ்சிங்கன்னா டேஸ்டியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் காய்ச்சாத பால் வச்சுருந்தேன். அதை அப்படியே வந்து தண்ணி சேர்க்காம அப்படியே ஊற்றி கலந்து விட்டுட்டேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரீமியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாயாசம்னா அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். அவளுக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று அவளுக்கு பாயாசம்னா. எப்போ சாமி கும்பிட்டாலும் அம்மா பாயாசம் செய்யலையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்பா. வெறும்னே சேமியா மட்டும் போட்டு பால் போட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தாலே சாப்பிட்ருவா. நட்ஸ்லாம் போட்டால் சாப்பிட மாட்டா. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொதித்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்துட்டு சுகர் கலந்துக்கலாம் நம்ம. ஏன்னா நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சுகர் கலந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடியே கலந்திங்கன்னா கொஞ்சம் வேகாமல் போயிடும் சேமியாலாம். அதுக்காக தான் நான் வந்து இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் சுகர் எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சுகர் போட்டு கொஞ்சம் கலந்துக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். நான் இன்னும் கொஞ்சம் பால் கொஞ்சம் ஊற்றி விட்டேன். ஏன்னா திக்காயிடுச்சு, அப்படியே க்ரீமியாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி விட்டேன். அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்த்துட்டு வரலாம். பாயாசமா நீ எப்போ கேட்ட?
இப்பதான் வேணும்.
வேணுமா?
ஆமா.
சரி, எடுத்துகிட்டு வரேன், வெயிட் பண்ணு. ஒரே ஜாலியாக இருக்கா போல.
ஆமாங்க, எடுத்துவாங்க.
பாயாசம் எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ம்,
போங்க போங்க.
சரி, எடுத்துகிட்டு வரேன்.
எப்படிங்க பண்ற?
நட்ஸ்லாம் போடவா அதில்?
பாட வேணாம்.
ஏன்?
சரி, போடுங்க போடுங்க.
லைவ்ல வராங்க, லைக் பண்ணுங்க.
அப்ப நீங்க பண்றீங்களா?
சரி, எடுத்துகிட்டு வரேன், கொண்டு வரேன்.
கொண்டு வாங்க. எடுத்துருவாங்க. எப்படி டெஸ்ட் பண்றேன், எப்படி சொல்றேன் உங்களுக்கு.
டேஸ்ட் பண்ணு. ம், பாய். பாயாசம் ரெடி
சரியா?
ரெடி ஆயிடுச்சு.
அப்படியாச்சா?
ம்,
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
வாங்க சர்வ் பண்ணி சாப்பிடலாம்.
வேண்டாங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, உட்காருங்க உட்காருங்க.
பரவாயில்ல, நான் போறேன்.
வேண்டாமா உங்களுக்கு?
சரி.
உட்காருங்க. உங்களுக்கு இந்த பவுலில் கொடுக்கவா?
இது
பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ் ஸ்வீட்டில்
என்னோட நீங்க சாப்பிட்டீங்களா?
ரொம்ப பிடிக்கும் பாப்பாவுக்கு பாயாசம்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி போட்டால் சாப்பிட மாட்டா.
வீடு ஆ
வெறும் சேமியா மட்டும் நல்லா பால் போட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தா சாப்பிடுவோம்.
எனக்கு இப்படி
ஸ்பூன் சூடாக இருக்குது, பார்த்து சாப்பிடுங்க.
சரிங்க,
சூடு வச்சுக்க போகிறீங்க.
நான் பாருங்க.
பாருங்கள், சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
ஓகேங்க.
சாப்பிடுங்க.
மூடி எனக்கு போடுங்க, மூடி போடுங்க.
ம் ம் இந்தாங்க சாப்பிடுங்க.
ஏ வேணாங்க, நானும் உடம்பே கழுவி வேணாங்க, உடம்பு கழுவி.
நீங்களே சாப்பிட்றீங்களா? ரொம்ப ஓவராக பண்ணாதீங்க, சாப்பிடுங்க
ஐயா, நீ என்ன பண்ணீங்க?
சாப்பிடுங்க.
ஓகேங்க.
டாடி கொஞ்சம் போட்டு தரலாமா?
அது டாடிக்கா?
ஏய்,
ம் சாப்பிடுங்க.
அம்மா அம்மா, எதுக்கும்மா இப்படி பண்ற?
சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க. என்னம்மா பண்ண?
அம்மா வாடிமா.
ஏய், அது எப்படி
எப்படி இருக்கு? ஆசான் ஆசான் சூடாக இருந்துச்சு. ம் பயம். ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நோ
ம் ஆறிடுச்சு ஆறிடுச்சு, சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க. அம்மி நல்லா இருக்குங்க.
எம்மியா? சூப்பரா? டேஸ்ட்டு
நல்லா தான் இருக்கு. நல்லா இல்லை, நல்லா தான் இருக்கு.
எம்மியா இருக்கா?
ஏய், நல்லா நல்லா ஆமாடா ஆமாடா,
இது சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கா?
சூப்பராக நல்லா இல்லை.
சூப்பர். பாயாசம். நாளைக்கு வேற ஸ்நாக்ஸ், வேற டிஷ் நம்ம பார்க்கலாம். ஓகே,
அப்படி இது இருக்கா?
பாய்.
இங்கே இருக்கா? பாய். இங்கே இருக்கா? இங்கே அப்பா இருக்கு. இங்கே அப்பா, இங்கே அப்பா.
அங்கே உட்கார முடியாது.
நீ பண்ணு. அவ இப்போ அப்பா நான் வலி காலுக்கு என் கால் வலிக்குது.
அதெல்லாம் உட்கார முடியாது.
எங்கம்மா இப்படி பண்ற? வீடியோ எடுக்க, காட்டு வீடியோ எடுக்க.
வீடியோ எடுக்கல.
என்ன நாங்க நல்லா இருக்க.
எம்மி.
எம்மி.